நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, சென்னை பாரிஸில் ஒரு தெரு ஓரமாக நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு தம்பதிகள், வயதான தம்பதிகள், அவருடைய மனைவியும் அவரும் ஒன்றா தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க போல். அதுவும் அந்த குடிசை வீட்டில் அவங்களுக்குன்னு அந்த பிளாட்ஃபார்ம் வாழ்க்கை தான் இருந்திருக்கு போல். அவர் தன்னுடைய மனைவிக்கு இட்லி வாங்கிறதுக்காக ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோட்டலுக்கு போய் அந்த இட்லியை வாங்கிட்டு கிராஸ் பண்ணிட்டு இந்தாண்ட ரோடு கிராஸ் பண்ணிட்டு வராரு. அவர் கவனமாக தான் ஏதோ வராரு. ஆனால் இங்கே ஒரு பொண்ணு சர்ன்னு வந்து பிரேக் அடிக்குது. கீச்சுன்னு ஒரு சத்தம், பிரேக் அடித்த சத்தம். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகான பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணு தான் கவனக்குறைவாக வேடிக்கை பார்த்துட்டு வந்து இந்த முதியவர் மேலே மோதுறதுக்காக வந்திருக்குது. அப்படி இருந்தும் அந்த முதியவர் மேலே மோதலை, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மோதுறதுக்கு ஒசரம் கிட்ட வந்து நெருங்கிடுச்சு. அதை பார்த்து அந்த முதியவர் வந்து பயத்தில் கீழே விழுந்துடுறாரு. ஆனாலும் அந்த டிஃபன் பொட்டலத்தை வந்து விடவே இல்லை. அந்த இட்லி பொட்டலத்தை வந்து எடுத்துக்கிட்டாரு. நானும் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த இட்லி பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு உடனே அந்த பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா இந்த முதியவரை திட்டுது. யோ, உனக்கெல்லாம் அறிவே இல்லை, ஒழுங்காக ரோட்டில் பார்த்து வர மாட்டேன், இப்படி தான் ரோடு கிராஸ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு தான் வந்து பிராக்கு பா பிராக்கு பார்த்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வேடிக்கை பார்த்துட்டு ஓடி வண்டி ஓட்டிட்டு வந்து அந்த முதியவரை மேலே மோத வந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு அந்த முதியவரை திட்டுது. அதுக்கு அந்த முதியவர் எதுவுமே பேசலை. அங்கேருந்து என்ன பண்ணிடுறாருன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து கிராஸ் பண்ணி போயிடுது. இந்த முதியவரும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாகவே இருக்காரு. என்னடாச்சு, இந்த முதியவர் வந்து கரெக்டாக தானே வந்தார், இந்த பொண்ணு தானே வந்து மோத வந்துச்சு. நியாயப்பிர நியாயப்படி வந்து பார்த்தா இந்த முதியவர் தான் அந்த பொண்ணை திட்டணும். ஆனால் அந்த பொண்ணு அவரை திட்டிட்டு அங்கேருந்து வந்து போகுது, இவரும் ஒன்றும் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டோட கார் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த காரில் ஏறி நான் என்னுடைய ஒர்க்கை பார்க்கறதுக்காக வந்து போகும்போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னேன். ஒரு பிளாட்ஃபார்ம் தம்பதிகள் இந்த மாதிரி ஒரு முதியவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு இட்லி வாங்குறதுக்காக ஆப்போசிட் டிஃபன் கடையில் உள்ள ஒரு இட்லி கடையில் வந்து டிஃபன் வாங்கிட்டு வரும்போது ரோடு கிராஸ் அவர் கரெக்டாக தான் பண்ணார். ஒரு பொண்ணு பார்க்காம வந்து அவர் மேலே இடிக்க போய் அவரையே வந்து திட்டிட்டு இந்த பொண்ணு பண்ண தப்பை மறைச்சிட்டு அவர் மேலே பழி போட்டுட்டு அங்கேருந்து வந்து போகுது. ஆனால் அதுக்கு அந்த முதியவர் எதுவுமே செய்யலை, சிரிச்சுக்கிட்டே அமைதியாகவே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது சகஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பன் வந்து அப்படியே விட்டுட்டாப்ல. ஆனால் எனக்கு வந்து அந்த மனசு அடையவே இல்லை. சரி மறுநாள் வந்து அதே இடத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதே இடத்துக்கு போய் அந்த முதியவரை கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து போனால் அந்த முதியவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட வருகைக்காக வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை இந்த பொண்ணு டெய்லி இந்த ரூட்லேயே தான் வருமோ, இந்த முதியவர் மறுநாள் காலையில் திட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிரிச்சுக்கிட்டு விட்டுட்டாரோ, அதனால தான் ரோட்டையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த பொண்ணு வரும் வரும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஓரமாக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த முதியவரும் அந்த பொண்ணுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல. கரெக்டாக அந்த பொண்ணும் அதே ரூட்லேயே அதே டைமுக்கு மறுபடியும் வருது. இப்போ இந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, கையை காட்டி நிப்பாட்டுறாரு அந்த பொண்ணை. அம்மா கொஞ்சம் ஓரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த பொண்ணு மனசில் என்ன நினச்சிச்சு, ஆஹா நம்ம டெய்லி வர ரூட்டு தான் சொல்லிட்டு இந்த முதியவருக்கு தெரியும் போல, அதனால தான் நம்மளை நேற்றுக்கு திட்டாமல் வந்து விட்டுட்டாரு, இன்னைக்கு வந்து திட்டுறதுக்கோசரம் தான் கூப்பிட்டுருக்காராட்டுக்கு, நம்ம மேலே தான் தப்பு, ஆனாலும் நம்ம ம கெத்து கா விட்றதுக்காக கெத்த விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அவர் மேலே பழி போட்டு திட்டிட்டு போனோம், இன்னைக்கு நம்மளை வந்து திட்டுறதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணுறாராட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்குது. ஆனால் ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய பையிலிருந்து ஒரு செல்ஃபோனை எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட நீட்டி, இந்தாங்கம்மா நீங்கள் அன்னைக்கு நேற்றுக்கு இந்த இடத்துல என் மேலே மோத வந்தப்போ உங்கள் தவறுதலாக உங்களோட மொபைல் ஃபோன் சைடில் கீழே விழுந்துருச்சு போல், நீங்கள் போனதுக்கப்புறம் தான் இந்த ஃபோனு என்கிட்ட கண்ணில் பட்டது, அதான் எடுத்து வச்சிருந்தேன், நீங்கள் இந்த பாதையில் தான் டெய்லியும் போங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்தாங்கம்மா மொபைலு அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கும்போது உடனே அந்த பொண்ணோட கண்ணுலேருந்து கண்ணீர் தன்னால் வழியுது. என்னடா இது, நம்ம அந்த முதியவர் வந்து தேவையில்லாமல் வந்து திட்டணும், ஆனால் அந்த முதியவர் நமக்கே வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த மொபைலு நைட்டு ஃபுல்லாக நான் தேடி பார்த்து ஃபோன் பண்ணி பார்த்து சுவிட்ச் ஆஃப்னு வந்து கடைசியில் வந்து தொலைஞ்சே போச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்தில் இந்த மொபை மொபைலை வந்து நமக்காகவே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மொபைலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையில் இருக்கார். அப்படிப்பட்ட முதியோர் மேலே நம்ம கவனக்குறைவாக போய் மோத போய் விட்டு, ஆனால் அந்த முதியோர் மேலே பழிய போட்டு நம்ம அவரை திட்டிட்டு அங்கேருந்து வந்து போனோம். அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் அந்த முதியோர் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காக நான் எடுத்துக்காத நம்ம மொபைலுக்காக வந்து திருப்பி நம்மளை எதிர்பார்த்து கொண்டாந்து கொடுத்துருக்காரு, உண்மையிலுமே இவர் கிரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு தந்த மொபைலை வாங்கி, ரொம்ப நன்றிங்கய்யா, நேற்று நடந்ததுக்கு மிகவுமே வந்து நான் மிகவும் வந்து இப்போ வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்க, நேற்றுக்கு நான் தான் தவறுதலாக உங்கள் மேலே வந்து வண்டியை மோத வந்தேன், ஆனால் உங்கள் மேலே பழிய போட்டு அங்கேருந்து வந்து நான் போயிட்டேன், ஆனாலும் வந்து நீங்கள் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காம எனக்கு இந்த இந்த ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இந்த மொபைலை நான் நைட்டு ஃபுல்லாக வந்து தேடி பார்த்தேன், ஆனால் வந்து கிடைக்கவே இல்லை, இந்த மொபைல் கடைசியில் தோந்து போச்சுன்னுலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய பையை திறக்கிறாங்க. பையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா நோட்டை எடுத்து அந்த முதியவர்கிட்ட கொடுத்து, இந்தாங்கய்யா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, இதை வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு வேளை சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அந்த முதியவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பணத்தை வாங்குறதுக்காக தான் நான் இந்த மொபைலை எடுத்து வச்சேன்னு என்னை தப்பாக எடுத்துடாதீங்கம்மா, நான் என்றைக்குமே வந்து உழைச்சி சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான் இன்னமும் நான் ரோட்டோரத்தில் ஒரு சின்ன சின்ன கடையை போட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருமானத்தை அதுலேருந்து சம்பாதிச்சு என்னுடைய மனைவியை நான் கண் கலங்காமல் காப்பாற்றிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் இந்த கொடுக்குற ஒரு ஐநூறு ரூபா கூட எனக்கு இது பிச்சை மாதிரி தான் தோணுது, நான் பிச்சை எடுத்து பழைக்கணும்னு சொல்லி நான் விரும்பவே இல்லை, இனமா எந்த ஒரு பொருளையும் வாங்குறதுக்கும் விருப்பப்படல. இந்த ஒரு பொருளை நான் எடுத்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்கு காரணம் இது என்னோட பொருள் இல்லை, உரியவங்ககிட்ட அந்த பொருளை ஒப்படைக்கணுன்ற எனக்கு எப்பயுமே ஒரு கொள்கை இருக்குது, அதனால தான் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியவர் வந்து சரின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அங்கேருந்து வந்து போயிடுது. போனதுக்கப்புறம் இந்த முதியவர்கிட்ட நான் போயிட்டு இந்த மாதிரி, என்னையா உங்ககிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஹார்ஷாக வந்து பேசிச்சு நேற்றுக்கு, நான் வெளியில இருந்து நின்று மட்டும்தான் பார்த்தேன், உள்ளே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரில, இவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும், பட் உள்ள இதுதான் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் போயிட்டு அந்த முதியவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டேன், என்னையா அந்த அந்த பொண்ணோட செல்ஃபோனை நீங்கள் எடுத்து வச்சுட்டு குடிக்கிறீங்களாட்டுக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரி என் பொண்ணு தான் சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதாவது அந்த பொண்ணு என்னோட பொண்ணு மாதிரி நான் மனசில் நினச்சி இந்த வழியாக போவும் வரும், நான் எப்பயுமே பார்த்து சந்தோஷப்படுவேன். நேற்றுக்கு அந்த பொண்ணு வந்து என்னைய திட்டுறது கூட என்னோட பொண்ணு என்னைய கோபமாக திட்டுற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு நேற்றுக்கு சிரிச்சுக்கிட்டே போனேன். இன்றைக்கும் அந்த பொண்ணு என்னோட பொண்ணு தான், என்றைக்குமே அந்த பொண்ணு என்னோட பொண்ணு தான். இந்த உலகத்தில் யாருமே யார் யாருக்காகவும் வந்து வாழ்கிறது கிடையாது. எங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, அதனால் நாங்கள் பார்க்குற பிள்ளைங்களை எல்லாத்தையுமே எங்களோட குழந்தையாக தான் நாங்கள் நினச்சிக்குவோம். அதனால தான் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு யார் எங்களை திட்டினாலும் எங்களுக்கு கோவமே வர்றதில்ல. நேற்றுக்கு அந்த பொண்ணு என்னை திட்டினப்ப கூட இதனால தான் எனக்கு கோவமே வரல. நேற்றுக்கு அந்த பொண்ணு செல்லை விட்டுட்டு போயிடுச்சு, அதனால தான் இன்றைக்கி அந்த பொண்ணோட வருகைக்காக காத்திருந்து அந்த பொண்ணோட செல்லை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நான் அவர் அவரோட முகத்தில் வந்து ஒரு பிரகாசத்தை பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கே வந்து உடம்புல ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுருச்சு. இந்த வயசுலையும் தள்ளாத வயசுலையும் பிச்சை எடுத்து பிழைக்காம உழைச்சி சம்பாதிக்கிறாரு, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படலை, மற்றவங்க மேலே பாசம் வைக்கிறாங்க. தனக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மற்ற குழந்தைங்களை எல்லாரையுமே தன்னுடைய குழந்தையாகவும் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தம்பதியை நம்ம வாழ்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடந்த உண்மை ஒரு உண்மை சம்பவத்தை என்னுடைய முகநூல் பதிவில் நான் இன்னைக்கு பதிவிட்டிருக்கேன். அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் இப்போ யூடியூப் சேனல் மூலயமா உங்களுக்கு பிரகாசிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.